கடலூர் மாவட்டம் முழுவதும் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திட்டக்குடியில் நடந்த சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் தலைமை மருத்துவர் சோபானந்தம் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அரசு மருத்துவமனை அலுவலக வளாகத்தில் சுதந்திர தின விழாவையொட்டி அரசு தலைமை மருத்துவர் சோபானந்தம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் கோமதி, புகழேந்தி, அரிசெல்வம், கிருத்திகா, ஆனந்த், மீனாகுமாரி, சங்கீதா, செவிலியர்கள் செல்வி பால்ராஜ், பெரியநாயகி, கவிதா, செல்வி லட்சுமி, தனம், குப்பு, சங்கீதா, அன்பரசி, மகேஸ்வரி, நரேந்திரன், மருந்து ஆளுநர் சங்கரன், முருகானந்தம், உமா, ஆய்வக நுட்புணர்கள் வேல்முருகன், ஜான்சி ராணி, சங்கீதா, எக்ஸ்ரே நுட்புணர்கள் சாரல் மேரி, மகேஷ், சித்தா பிரிவு மருத்துவர் பெரியசாமி, மருந்து ஆளுநர் ராமா, நம்பிக்கை மையம் ஆலோசகர் வெங்கடாச்சலபதி, நம்பிக்கை மைய செவிலியர் தபிதா ஞானம், ஆய்வக நுட்புணர் குமார், மங்களூர் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் பன்னீர்செல்வம், சுகாதார ஆய்வாளர் ராஜா பிரபு, சங்கர், அறவாய், பிரதிபா நர்சிங் கல்லூரி தாளாளர் இளவரசன், முதல்வர் கற்பகம், பேராசிரியர் சௌமியா மற்றும் மாணவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் நம்பிக்கை மைய ஆலோசகர் வெங்கடாச்சலபதி நன்றி கூறினார். இதேபோல் திட்டக்குடி காவல் நிலையத்தில் தேசிய கொடியை காவல் ஆய்வாளர் அருள்வழகன் ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். இதேபோல் திட்டக்குடி நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி ஆணையர் பொறுப்பு சுப்பிரமணியன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்.
இல்லை, ஸ்ரீரங்கம்.
ஆ.